வணக்கம் Trader Sasi. Trader Sasi அப்படிங்கிற இந்த சேனலுடைய கோர் மெத்தட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அடிப்படையான ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அது என்னென்னா என்டர் at exit trading. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எப்படி வந்து பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா பிகினர்ஸ் கைடு, தொடக்க நிலையில் உள்ளவர்களுக்காக அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற ஒரு 30 வீடியோ இருக்கும். அது மொத்தத்தையும் வந்து பார்த்துருங்க. நீங்கள் எல்லாமே வந்து அதிக டைம், அதாவது 1 மணி நேரம் வீடியோவாக இருக்குதுன்னு நீங்கள் தயங்காதீங்க. கண்டிப்பாக வந்து ENTRY at exit அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கும். இந்த பாப்புலர் வீடியோஸில் வந்தீங்கன்னா ENTRY at எக்ஸிட்னு இருக்கும். ட்ரேடு எடுக்க பயமாக என்ன செய்ய வேண்டும்னு இருக்கும். இது ரெண்டு மட்டும் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட்டுடைய அந்த பர்செப்ஷன், நீங்கள் பார்க்குற அந்த விதமே வந்து மாறிடும், சார்ட்டை பார்க்குற விதமே. ஸோ கண்டிப்பாக இதை பார்ப்பீங்கன்னு நான் வந்து நம்புகிறேன். இன்றைக்கி வந்து இந்த இதில் நம்ம ENTRY at exit அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட். இன்றைக்கி வந்து நடந்தது bankniftyயில். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 600 புள்ளிகள் கூட கொடுத்தது நம்மளுக்கு. எந்த விதமான ஒரு குழப்பமுமே இல்லாமல் கரெக்டாக மார்க்கெட் வந்து மேலே போய் கீழே வந்தது, மேலே போயிடுச்சு. இதுதான் ENTRY at exit அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அது நீங்கள் இன்னும் நல்லா விளக்கமாக பார்க்கணும் அப்படின்னா அந்த பிகினர்ஸ் கைடில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை பாப்புலர் வீடியோஸில் இருக்கிற அந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு நல்லா வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இப்போ இங்கேருந்து எங்கே போச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ப்ரீவியஸ் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் தான் கீழே வந்தது. ப்ரீவியஸ் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுக்கு போய் தான் கீழே வந்தது. ஸோ ப்ரீவியஸாக எங்கே சப்போர்ட் இருக்குதோ, எந்த இடம் வரைக்கும் மார்க்கெட் வந்ததோ அந்த இடத்துக்கு வந்து தான் ரிவர்சலும் ஆச்சு. அப்படியே ட்ரெண்ட் ஆகி மார்க்கெட் வந்து மேலே போய்கிட்டே இருக்குது, மேலே மேலே போய்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு என்ட்ரியை வந்து பேங்க் நிஃப்டியில் வந்து கொடுத்துருக்குது மார்க்கெட்டு, ஸ்டாக்ஸில் கொடுத்துருக்குதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ENTRY at exit ஸ்டாக்ஸில் இன்றைக்கி எந்த அளவுக்கு வந்து வேலை செஞ்சுருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல பஜாஜ் ஆட்டோ. இந்த பஜாஜ் ஆட்டோ பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வியாழன் வெள்ளி இன்றைக்கி கூட திங்கக்கிழமையும் கூட என்ன நடந்திருக்குதுன்னு பாருங்கள். பர்ஃபெக்டாக வேலை செஞ்சுருக்கு. ஸோ எப்போல்லாம் இந்த லெவலுக்கு வந்திருக்குதோ வந்த உடனே வந்து கீழே வந்திருக்குது. இந்த லெவலுக்கு பக்கத்தில் வந்து வரும்போது அதே மாதிரி வந்து மேலேயும் போயிருக்கு. ஸோ எப்போவுமே நான் என்ன சொல்லுவேன், தொடாமல் போகலாம், அந்த லெவலை தொட்டுட்டு போகலாம், இல்லைனா அதுக்கும் கீழே வந்துட்டு போகலாம், இல்லைனா இந்த மாதிரி ஜோன் போட்டிங்கன்னா அந்த ஜோன் வரைக்கும் பர்ஃபெக்டாக வந்துட்டும் போகலாம். ஸோ எல்லாமே நடக்கும். இதை வந்து நம்ம வந்து ஹிட் அண்ட் ரன்னுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த இடத்துல எடுக்க முடியாது. ஒருவேளை இந்த இடத்துல அது நடந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
So in particular hit and ரன்னை மட்டும் எப்படி எடுக்கிறது அப்படின்னு வந்து யாரும் வந்து நீங்கள் யோசிக்காதீங்க. இதை நீங்கள் இதை பழக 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 உங்களுக்கே வந்து அது வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஹிட் அண்ட் ரன்னுன்னா என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது கான்செப்டுக்குள்ளே வந்துடுவோம். இன்றைக்கி மார்க்கெட் திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் கேண்டில் ரெசிஸ்டன்ஸில் ஆரம்பிச்சது, கீழே வந்தே வந்துடுறான் சப்போர்ட்டுக்கு. இந்த சப்போர்ட்லேருந்து கிட்டத்தட்ட மேலே வந்திருக்கிறான். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த லெவலுக்கு மேலே ஒரு துளி கூட போய் க்ளோஸ் வச்சுருக்க மாட்டான். ஒரு துளி, ஒரு விக்குனாச்சும் போயிட்டு வரும், வரவே இல்லை. செல்லர்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அங்கே. என்ன தான் பையர்ஸ் வந்து உங்களுக்கு கீழேருந்து வந்து மேலே புஷ் பண்ணி மார்க்கெட்டை கொண்டு போயிருந்தாலும் இதுக்கு மேலே செல்லர்ஸ் வந்து they're not ready to let the price go up. So எக்ஸாக்டாக அந்த இடத்துலேருந்து அப்படியே கீழே வந்தான், கீழே வந்தான், கீழே எங்கே வந்துட்டான்? குரூப்பில் டூப் இந்த லெவலுக்கே வந்துட்டான். சரிங்களா? சரி, ஓகே. ஒரு ஸ்டாக்கில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அடுத்த ஸ்டாக் வந்து அதானி. அதானியில் கொஞ்சம் நியூஸ்லாம் வந்தது, அதுக்கேற்ற மாதிரி கேப் டவுன் ஆகியும் வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு. பட் ஆனால் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக என்ட்ரி கொடுத்துட்டான். மேலே போய் கீழே வந்தான், மேலே போயிட்டான். இது எந்த இடம் வருதுன்னு பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட 3018. ஸோ ஆக்சுவலாக உங்களுக்கு பஜாஜில் வந்து நம்மளுக்கு அந்த ரேஞ்சு கூட பார்க்கல பார்த்தீங்களா? ரேஞ்சு வந்து எங்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 9615. 615லேருந்து எது வரைக்கும் போயிருக்கான்? 770 வரைக்கும் போயிருக்கிறான். யூஸ்வலாக அது பண்ணுறான், 150 புள்ளி மேலே போகிறான். இன்றைக்கி எவ்வளோ போயிருக்கிறான்? 745 வரைக்கும் போயிருக்கிறான். எங்கேருந்து? 615லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 130 புள்ளி. ஜஸ்ட் லைக் நீங்கள் ஒன்றுமே பண்ணல, சும்மா வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த இடத்துக்கு வரும்போது பை பண்ணுறீங்க, பை பண்ணோன்னா மேலே போயிட்டான். சரிங்களா? சரி, ஓகே. அதானியும் அதே தான், வேடிக்கை தான். மேலேருந்து போனான், கீழே வந்தான், கீழே 10 மணி ரேஞ்சுக்கு வந்தான். வரும்போது வந்து நீங்கள் 3018 அப்படின்னு நீங்கள் வந்து பை ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா உங்கள் டார்கெட் என்னது? இன்னிது ஹை தான். இன்னிது ஹை வந்தால் வெளியே வந்துட வேண்டியதான். 124. ஆனால் அவன் எங்கே வரைக்கும் போயிருக்கிறான்? 170 வரைக்குமே போயிருக்கிறான். போயிட்டு அங்கேயே நின்றுட்டான், திரும்ப கீழே வரல. சரிங்களா? இது பார்க்க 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 உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ஆனால் நீங்கள் பயிற்சி பண்ணால் தான் புரியும். எல்என்டி என்ன பண்ணியிருக்கிறான்? மேலே போயிட்டு கீழே வரைக்கும் வந்திருக்கிறான். ஆனால் இந்த ப்ரீவியஸாக இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்தே வந்து மேலே போயிட்டான். அடுத்த தடவை வரும்போது அந்த இடத்துக்கு வரல பாருங்கள், வராமலே மேலே போனால் மேலே போய்ட்டான். இதுதான் டார்கெட்டு. இது ஒரு வேளை இது ஹிட் பண்ணிட்டு இன்னும் மேலே போனோன்னா இதுதான் டார்கெட்டு.
புரியுதுங்களா? இது வந்து என்ன ரேஞ்சிலேருந்து மேலே போயிருக்கிறான்? 568. மேலே எங்கே வரைக்கும் போயிருக்கிறான்? 600 வரைக்கும் போயிருக்கிறான். சும்மா ஜஸ்ட் லைக் ஒரு 30 புள்ளி போயிருக்கிறான்ல எல்என்டியில். அப்போ இது என்ன பண்ணுறான்? நம்மளுடைய கான்செப்டை எல்லாமே வந்து இதில் எல்லாத்துலேயும் பயன்படும்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வரும் பெரிய ட்ராப் ஆகிருக்கா? இதில் எந்த இடத்துல வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்துருக்குது, அதாவது பை பண்ணியிருக்கிறாங்க, இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த கட் பண்ணானா மேலே போயிடுவான். இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் கீழே போயிருக்கான் பார்த்தீங்களா? இந்த கான்செப்ட் வந்து நிறைய வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். 300க்கும் மேற்பட்ட வீடியோ வந்து நம்ம வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கிறோம். அதில் நிறைய இடத்துல இதை வந்து பேசியிருக்கிறோம். ஸ்டாக்ஸில் கூட வேலை செய்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன், இப்போவும் சொல்கிறேன். ஒரு பெரிய ஃபாலு, ஒரு சின்ன புல் பேக்கு, மறுபடியும் ஃபால் கண்டினியூ ஆகணும். கண்டினியூ ஆனதுக்கப்புறம் திரும்ப இந்த இடத்துக்கு எப்போல்லாம் வரானோ அப்போல்லாம் செல் பண்ண ட்ரை பண்ணலாம். செல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணுவான்? தொடாமல் போவான், அதுக்கு மேலே போய் போகிற மாதிரி காமிச்சிட்டு கீழே போயிடுவான். இல்லைனா இந்த மாதிரி தொட்டுட்டு கூட கீழே வந்து வந்துடுவான். நடந்திருக்கா? சரி, இன்னும் இதை கதையை பார்ப்போம் நம்ம. அந்த மாதிரி பார்த்தோம்னா நிறைய ஒரு சார்ட் எடுத்தோன்னா நான் பாட்டுக்கு ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால் உங்களுக்கும் வந்து போர் அடிக்கக்கூடாது. இது பாருங்கள், மேலே போயிட்டு கீழே எங்கே வந்திருக்கிறான்? அதே இடத்துக்கு வந்துட்டு தான் போயிருக்கிறான். மேலேருந்து கீழே வரும்போது எந்த இடத்துல வந்து ஒரு பையர்ஸ் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல க்ரீன் கலர் க்ளோஸ் வச்சுருக்குது. அப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணணும், இதுக்கு மேலே போகணும். இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டு விக்கு இங்கே வந்துருக்குதுங்களா? இந்த விக்குக்கு மேலே போகணும். போனால் போயிடுவான். மேலே எங்கே போவான்? இங்கே வரைக்கும் போவான். இப்போ கீழே வந்து எங்கே முடிச்சிருக்கிறான் பாருங்கள், எக்ஸாக்டாக வந்து முடிச்சிருக்கான். எல்என்டி ஸ்டாக் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? 3 ஸ்டாக் பார்த்தோமா? ஹெச்சிஎல். அடுத்து வந்து ஹெச்சிஎல்ல என்ன நடந்திருக்குது? மேலேருந்து கீழே வந்தான், எங்கே வந்திருக்கிறான் பாருங்க. ஸோ இப்படி கூட போட்டோன்னா உங்களுக்கு கூட சந்தேகம் கூட வரலாம், அது கரெக்டாக தான் போடுறீங்களா இல்லையான்னு. இப்போ தெரியுதா? கரெக்டாக இருக்கா? இந்த இடத்துலேருந்து எங்கே போனால் நீங்கள் சும்மா அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ப்ரீவியஸ் லோக்கு வரும்போது ஒரு பை பண்ணுறீங்க, இதுக்கு கீழே போய் பாடி இந்த இடத்துல வந்து இப்படி வந்து க்ளோஸ் வச்சதுன்னா கேண்டில் எக்ஸிட் பண்ணிக்கிங்க, லாஸை வந்து ஏற்றுக்கிறீங்க. என்ன பண்ணியிருக்கிறான் இந்த இடத்துல? நேராக கீழே வந்துட்டு இப்படி வந்து ட்ரெண்டு பண்ணியிருக்கான். மேலே போயிருக்கான், கீழே வந்திருக்கான், மேலே போயிருக்கான், கீழே வந்திருக்கான், மேலே பிரேக் ஆகி போயிட்டான். நம்ம பேட்டர்னா ஸ்டாக்கில் எது டார்கெட்டு? இதுதான் டார்கெட். அதுக்கு மேலே வந்து அப்படியே இன்னும் கண்டினியூ ஆனானா இதுதான் டார்கெட்.
நேற்று கூட இந்த ஹைக்கு தான் போயிருக்கிறான். இந்த ஹைக்கு ஜஸ்ட்டு மேலே க்ளோஸ் வச்சுருக்கேன், அங்கேருந்து வந்து கீழே வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கிறான்? இந்த லெவலுக்கே வர முடியல நேற்று. அது ஃப்ரைடே. சரி, மற்ற நாள்லாம் பேச வேணாம், நம்ம இன்றைக்கி மட்டும் பேசுவோம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஐடிசி அடுத்த ஸ்டாக் வந்து HCL tech பாட்டமாக ஐடிசி. ஐடிசி என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள். இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் சப்போர்ட் எடுத்துருக்கான். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கான், மார்க்கெட்டு அப்படியே நேராக மேலே போச்சு. செல்லர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணி மார்க்கெட்டை இந்த மாதிரி வந்து இங்கே வந்து முடித்தாங்க ஃபஸ்ட்டு கேண்டிலில். அடுத்து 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 வரும்போது வந்து இங்கேயே வந்துருக்குறானா, ஃபெயில்டு லோ, எக்ஸாக்டாக வரல, கொஞ்சம் பக்கத்தில் வந்தான். வந்துட்டு எங்கே போயிட்டான்? மேலே போயிட்டான். இது என்ன லெவல்? 493, 500க்கு போயிட்டான். ஐடிசி தொடர்ந்து நடக்குது. வியாழன் நடந்தது, வெள்ளி நடந்தது, இன்றைக்கும் நடந்திருக்குது. போயிட்டு எங்கே வந்திருக்கான்? இங்கே தான் வந்திருக்கான். மேலே என்ன பண்ணியிருக்கிறான்? ஹை ஒரே அழுத்து அழுத்தி மேலே வரைக்கும் கொண்டு போனான். கொண்டு போயிட்டு அதே இடம், அந்த இடத்த பிரேக் பண்ணவே முடியல. பையர்ஸால் அதுக்கு மேலே வந்து they're not interested. Once இந்த லெவலை கட் பண்ணோன்னே சல்லுன்னு வந்தான். எங்கே வந்திருக்கிறான் பாருங்கள், கரெக்டாக வந்து அதே சப்போர்ட், அதே இடம். ஓகே, சரி. அடுத்து வந்து பஜாஜ் ஃபினான்ஸ். ஸோ பஜாஜ் ஃபினான்ஸில் வந்து என்ன நடந்திருக்குது? நிறையா மார்க்லாம் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அதெல்லாம் வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் போனால் தான் உங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் அதை நம்ம பார்க்கவே இல்லை. நம்ம இதை மட்டும் தான் பார்க்குறோம். மேலேருந்து கீழே வர்றான், மேலே போயிட்டு திரும்ப அதே இடத்துக்கு வந்து மேலே போகிறானா, அது எத்தனை ஸ்டாக்கில் போயிருக்கிறான். ஸோ இது வந்து என்ட்ரி வந்து 1548, 548லேருந்து எங்கே போயிருக்கிறான்? 568, 570 வரைக்கும் போயிருக்கான். ஓகே, இது வந்து எத்தனாவது ஸ்டாக்கு நீங்களே வந்து எண்ணிக்கிங்க எத்தனாவது ஸ்டாக் அப்படின்ட்டு. சரி, ஓகே. அடுத்தது வந்து பிபிசிஎல். ஸோ nifty 50 மட்டும்தாங்க நான் வந்து பார்த்து சொல்லிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. nifty 50 ஸ்டாக்ஸ் மட்டும். ஸோ மேலே போயிருக்குது ப்ரைஸு, கீழே இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான். எக்ஸாக்டாக வந்திருக்கிறானா? ப்ரீவியஸாக அதே இடத்துல தான் சப்போர்ட் எடுத்துருக்கிறானா? ப்ரீவியஸாக அதே ஹையில் தான் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கிறானா? அப்போ இது வந்து எங்கேருந்து மேலே போயிருக்கிறான்? எக்ஸாக்டாக பார்த்தா 330, 330லேருந்து டார்கெட் வந்து 335. அவன் எங்கே வரைக்கும் போயிருக்கிறான்? 336 வரைக்கும் போயிருக்கான் பிபிசிஎல். சரி, ஹெச்டிஎஃப்சி லைஃப்பில் என்ன நடந்தது? இப்போ இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நடந்ததே பார்த்தீங்களா? இதில் பாருங்கள், ஃபெயிலியர் ஆகிருக்கா? மேலே போயிருக்கு, கீழே வந்திருக்கு. நீங்கள் ட்ரேடு இந்த இடத்துல எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இது நீங்கள் எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
ஸோ பாசிட்டிவிட்டி மட்டும் காமிச்சிட்டே இருந்தோம்னா நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவீங்க இந்த மெத்தடில். அதனால் நெகட்டிவும் வரும், கண்டிப்பாக வரும். நெகட்டிவ் வரும்போது நீங்கள் வந்து எப்படி வெளியில் வர்றீங்க அப்படிங்கிறது தான் இருக்குது இந்த விஷயமே. சரிங்களா? கீழே வரும்போது அவன் என்ன பண்ணியிருந்துக்கலாம், இந்த லெவல் வரைக்கும் வந்திருந்தானா எடுத்து வந்துக்கலாம். இது ரொம்ப மேலே, அதனால் இது எடுக்க முடியாது. கொஞ்சம் கீழே வந்திருந்தானா நம்ம வந்து இந்த பை எடுத்துருந்துக்கலாம். பை எடுத்ததுன்னா கண்டிப்பாக இன்றைக்கே வந்து ப்ராஃபிட்டும் வந்து கொடுத்துருந்துருப்பான். HDFC life failure. Tata Steel. Tata Steel என்ன பண்ணியிருக்கிறான்? எக்ஸாக்டாக லோ, அதே லோ. இந்த லோலேருந்து எங்கே போயிருக்குது ப்ரைஸு? மேலே போயிடுச்சு, இந்த ஹைக்கே போயிடுச்சு. சூப்பராக என்ட்ரி கொடுத்துருக்குறானா. ஃபஸ்ட்டு கேண்டிலே என்ட்ரி, அவர் சின்ன நெருடல். ஏன்னா ஃபஸ்ட்டு கேண்டிலில் நம்ம என்ட்ரி எடுக்க மாட்டோம். பட் ஆனால் போயிருக்குதுன்னு உங்களுக்கு வந்து காட்டுறதுக்காக இது வந்து காட்டுறோம். 150லேருந்து எங்கே போயிருக்கு? 153க்கு போயிருக்கு. எது? டாடா ஸ்டீல். சரிங்களா? சரி. இண்டஸ்இன் பேங்க் என்ன பண்ணியிருக்கிறான்? மேலே போயிருக்கிறான், கீழே வந்திருக்கிறான். இந்த இடத்துக்கு கொஞ்சம் எக்ஸஸாக கீழே வந்திருக்கான், ஒரு இன்ச்சு கீழே வந்திருக்கான். வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே போனால் மேலேயே போயிட்டான். என்ன ரேஞ்சிலேருந்து போயிருக்கிறான் அவன்? நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா 338. எங்கே வரைக்கும் போயிருக்கிறான்? 58 வரைக்கும் போயிட்டான். ஓகே, இது என்னது? IndusInd bank. Tech Mahindra. Tech Mahindra வந்து என்ன பண்ணியிருக்கிறான்? ப்ரீவியஸ் லெவலு இந்த லெவல்லேருந்து நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே க்ளோஸ் பண்ணியிருந்துருக்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஆனால் வந்து அடுத்த லெவல்லேருந்து மேலே போயிட்டான் டெக் மஹிந்திரா. இது ஃபெயிலியர் ஆகிருக்குது. At the same time previous high previous log இங்கே வந்துருக்கு. நீங்கள் அட்டம் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மேலே போயிருக்கான். சரி, இங்கேயும் இதே மாதிரி கீழே போய் க்ளோஸ் வச்சா என்ன பண்ணுறதுன்னா கண்டிப்பாக லாஸை ஏற்றிட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ரெண்டு லாஸ் ஆச்சா கம்முன்னு வந்து கம்ப்யூட்டர் மூடி வச்சுட்டு போயிட வேண்டியதான். Today is not the day for us அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஓஎன்ஜிசி என்னாச்சு? ஓஎன்ஜிசி மேலே போனால் கீழே வந்தான், அப்படியே இங்கேயே இருந்தான், அப்படியே இந்த லெவலை கட் பண்ணாமலேயே இருந்தான், நம்மளை பீதிக்கு உள்ளாகிக்கிட்டே இருந்தான். ஏன்னா ட்ரேடு இங்கே இருக்குது, திரும்ப வந்து ட்ரேடு இங்கேயே வர்றானே, லாஸ்ட்டாக வந்து மேலே போனான். 330லேருந்து 340 வரைக்கும் போயிருக்கு, 40 44 வரைக்கும் போயிருக்கு. இது எப்படி வேணாலும் நடக்கும். உடனே மேலே போயிடும், இல்லைன்னா வெயிட் பண்ணிகிட்டே இருப்பான். அப்படியே பொறுமையாக நம்ம பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். இன்றைக்கி ஃபுல்லாகவே ஆச்சு. எக்ஸாக்டாக அதே லோக்கு வந்தான், திரும்பவும் கொஞ்சம் மேலே போகிற மாதிரி போயிட்டு ரிஜெக்ட் ஆகி திரும்பவும் கீழே வர்ற மாதிரியே காமிச்சிட்டே இருந்தான், திடீர்னு வந்து மேலே போயிட்டான். ஓஎன்ஜிசி. ஹெச்டிஎஃப்சி பேங்க் என்ன நடந்துன்னு பார்ப்போமா? ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு பேங்க் nifty யை வந்து அதிகமாக வந்து மூவ் பண்ணுறது, அதிக வெயிட்டேஜ் வந்து இந்த பேங்க்குக்கு தான் உண்டு. nifty லேயும் அதே கதை தான். எக்ஸாக்டாக வந்தான், வந்துட்டு மேலே போயிட்டான். எங்கேருந்து எங்கே போயிருக்கிறான்?
கிட்டத்தட்ட நீங்கள் 1647லேருந்து கிட்டத்தட்ட 75 வரைக்கும் போயிருக்கு. சரிங்களா? சரி, யூபிஎல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? யூபிஎல்லும் அதே தான், எக்ஸாக்டாக அந்த லோக்கு வந்தான். லோலேருந்து எங்கே போயிட்டான்? மேலே போயிட்டான். ஸோ உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி இருக்கிறீங்க. ப்ரீவியஸ் லோக்கு வரும்போது நீங்கள் பை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் பை எடுக்கும்போது வந்து இது மாதிரி போகுது. அதே தான் செல்லுக்கும். மேலே இந்த ரேஞ்சுக்கு வந்தது அப்படின்னா செல் பண்ண போகிறீங்க. செல் பண்ணிங்கன்னா கீழே இவ்வளோ தூரம் வந்துருக்கு. ஸோ பஜாஜ் ஆட்டோவில் பார்த்தீங்களா அந்த மாதிரி. சரியா? சரி, இன்னும் கூட வந்து ஸ்டாக்ஸ் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். ஏஷியன் பெயிண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கிறான்? நம்மளுக்கு ஃபெயிலியர் கொடுத்துருக்குறான். மேலே வரைக்கும் போயிட்டு கீழே வரைக்கும் வந்தால் இந்த இடத்துல நீங்கள் ஒரு வேளை ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? ஃபெயில் ஆகிடுச்சு. கீழே வந்து க்ளோஸ் பண்ணுச்சுன்னா எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. மேலே திரும்ப வந்து வந்துட்டான். இந்த மாதிரி வர்றதை பார்த்து ஆசைப்பட்டு அடுத்த தடவை இந்த மாதிரி வருவான்னு நீங்கள் வந்து நினச்சி வெயிட் பண்ணவே பண்ணாதீங்க. Rule is a rule. கீழே வந்து க்ளோஸ் வச்சா எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ ஆஸ் ஏ ட்ரேடராக சொல்கிறேன். As a investor mind set வந்து வேறு, ட்ரேடர் மைண்ட் செட் வேறு. இது என்னது? Shriram finance. Shriram finance exact அங்கேருந்து எங்கே போயிட்டான்? மேலே போயிட்டான். சரியா? இது என்ன இது? 2929 fancy number. 2929லேருந்து எங்கே போயிருக்கிறான்? மேலே 3015 வரைக்கும் போயிட்டான். ஸோ இந்த என்ட்ரி அட் எக்ஸிட்டுங்கிறது நீங்கள் வந்து 1 ஹவரில் மார்க் பண்ணணும். அது எனக்கு தெரியல. சில பேர் வந்து ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருந்தார், எனக்கு இது மாதிரி பார்க்கும்போது வந்துட்டு இப்படி வந்து தெரியுது, இந்த இது வந்து நான் எங்கேருந்து டெரைவ் பண்ணுறது? நான் இப்படி வந்து ஜூம் அவுட் பண்ணுனேன்னா இங்கே தெரியுது, அப்போ இங்கேருந்து டெரைவ் பண்ணவா, இங்கிருந்து பண்ணவா? சார் உங்களுக்கு ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குன்னு தோணுதோ அங்கேருந்து பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஜூம் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தெரியுதுன்னா அங்கேருந்து பண்ணுங்கள். ப்ரைஸ் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. அப்போ இதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னு பாருங்கள், பார்த்து அந்த லெவலை வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அவ்வளோதான், சிம்பிள். ஸ்ரீராம் ஃபினான்ஸ் வந்து என்னாச்சு? எக்ஸாக்டாக வந்து மேலே போயிட்டான். சரி, ஸோ இந்த ஸ்டாக் வந்து ப்ரீவியஸ் லெவலுக்கு வந்திருக்குது பார்த்தீங்களா? வந்தோன்னே மேலே போயிட்டான். வேறு என்ன ஸ்டாக்கு? ஹீரோ மோட்டார். இன்றைக்கி அதிகமாக வந்து வால்யூமோட ட்ரேட் ஆனது இதுதான். ஹீரோ மோட்டார் என்ன பண்ணான்? எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கணும். இப்படியே சரிஞ்சு கீழே வந்துக்கிட்டே இருந்தது, மேலேருந்து கீழே வந்தது, கீழே வந்தது, பிரேக் ஆச்சு, மேலே போயிடுச்சு.
ஸோ இப்போ அடுத்த கேள்வி என்ன வரும்னா, இந்த ஸ்டாக்லாம் எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் முடியாதுங்க. நீங்கள் ரேண்டமாக வந்து எடுத்து ஒரு 4-5 ஸ்டாக் எடுத்து வச்சு எப்போவுமே வந்து ட்ரேட் பண்ண வேண்டியதான். நீங்கள் ட்ரேட் பண்ணுற ஸ்டாக்கில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ட்ரி எடுத்து பாருங்கள், தைரியமாக என்ட்ரி எடுங்க, கவலையே படாதீங்க. உங்களுக்கு லாஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் கீழே போய் லாஸ் ஆகும், அவ்வளோதான். இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேஷ் மார்க்கெட்டில் போகிறங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் ஒன்று படித்தேன்னா, அது ஃபாலோவர் வந்து என்ன சொன்னார், ஒரே ஒரு லாட், இந்த லாட் சைஸ் வந்துட்டு அவர் வந்து ஏதோ வேறு ஏதோ ஒரு இது சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம், வேறு ஸ்டாக்கு நான் மறந்துட்டேன். இப்போ இந்த யூபிஎல் ஸ்டாக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்டாக்கில் 550 ரூபா இருந்ததுன்னா நீங்கள் இதை வந்து வாங்கிடலாம் கேஷ் மார்க்கெட்டில், ஒரே ஒரு லாட்டு. நீங்கள் அந்த மாதிரி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் ஸ்டாக்லாம் ப்ராக்டிஸே பண்ணணும். எடுத்தோன்னா ஃப்யூச்சரில் போய் வாங்கக்கூடாது, எடுத்தோன்னா 100 லாட் வாங்கக்கூடாது, ஒரே ஒரு லாட் 550 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க. அழகாக மெத்தடு வேலை செய்யுதா, அப்பா வேலை செய்யுதுப்பா. இந்த மாதிரி நீங்கள் 500 ரூபா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஃப்யூச்சரில் விட்டிங்கனாலும் நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சதுன்னா பயம் இருக்கவே இருக்காது எப்போவுமே. என்ன பண்ணணும்னு தெரியலன்னா தான் பயம் இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்களா? ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோ ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அழகாக, அதாவது அந்த இடத்துக்கு வந்தோடனே வந்து மேலே போயிருக்கு. எப்படி பேங்க் nifty யில் வந்து நடந்ததோ அதே மாதிரி இந்த ஸ்டாக்ஸில் எல்லாமே நடந்தது. அதில் ரொம்ப ஆச்சரியகரமாக நடக்கிறது பஜாஜ் ஆட்டோவில் மட்டும். பஜாஜ் ஆட்டோ கிட்டத்தட்ட 9700 ரூபா வரைக்கும் போயிடுச்சுங்க. ஆனால் 700லேருந்து 600க்கு அழகாக வந்துடும். 100 150 புள்ளி மேலே கீழே மேலே கீழே. எத்தனை தடவை? ஒரு தடவை 150, 150, 300, 450, மறுபடியும் மேலே போயிருக்கிறான். 500, 600, 600, 750, திரும்பவும் மேலே போயிருக்கிறான். 800, 900, திரும்பவும் கீழே வந்துருக்கிறான். 1050, திரும்பவும் வந்து மேலே, கிட்டத்தட்ட 1000 புள்ளிக்கு மேலே 3 நாளில் பஜாஜ் ஆட்டோவில். நீங்கள் பண்ணது எல்லாமே என்ன அப்படின்னா, தைரியமாக இந்த இடத்துக்கு வரும்போது வந்து நீங்கள் ஒரு செல் ட்ரேட் எடுக்கிறதும் ஒரு பை ட்ரேட் எடுக்கிறதும். நீங்கள் எப்படி பயிற்சி பண்ணுறேன்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து எப்படிலாம் உங்களை வந்து ஏமாற்றிருக்கான் அப்படிங்கிறத வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இதை விட்டுருங்க, இது வந்து ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி உங்களுக்கு ஹிஸ்ட்ரி இல்லை, சரியா? இதுதான் ஃபஸ்ட் டைம், அதனால் இதை நீங்கள் கண்டுக்காதீங்க, விட்டுருங்க. செகண்ட் டைம் அந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணலாம், இந்த இடத்துலேருந்து செல் ஆக போகுது அப்படின்னு. பெரிய புல்லிஷ் கேண்டில் வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் புல்லிஷ்னஸாக மேலே வந்திருக்குது, அதுக்கப்புறம் ஒரு புல்லிஷ்னஸாக மேலே வந்திருக்குதா. இந்த கேண்டிலை பார்த்துட்டு யாருமே வந்து பையே எடுக்க செல்லே எடுக்க மாட்டாங்க. ஒருவேளை நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்த செல்லுன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் கூட இந்த செல்லை எடுக்கவே மாட்டாங்க. அதுவும் இங்கே எடுக்கணும் செல்லு. இந்த இடத்துல பை வேணால் எடுப்பாங்க, செல்லு எடுக்கவே மாட்டாங்க. ஏன்? இந்த கேண்டில் தான் காரணம். அப்படியே பையர்ஸ் வந்து மார்க்கெட்டை கண்ட்ரோலில் வச்சுருக்க மாதிரி இருக்கும்.
ஆனால் என்ன நடந்தது என்ன, அங்கேருந்து மொத்தமாக கீழே வந்துட்டான். நெக்ஸ்ட் டைம் கூட நீங்கள் பாருங்கள், அப்படியே பையாய் மேலே போச்சா, லைட்டாக ஒரு புல் பேக் வந்து மறுபடியும் ஒரு பெரிய கேண்டில். இந்த கேண்டிலை பார்த்து யாராச்சும் செல் பண்ணுவாங்களா? இந்த புல்லிஷ் கேண்டிலை பார்த்து செல் பண்ணுவாங்களா யாராச்சும்? ஆனால் பண்ணணும். எக்ஸாக்டாக அந்த இடம் ஒன்றும் இல்லை, மேலே போய் இப்படி க்ளோஸ் வச்சானா நீங்கள் எக்ஸிட் பண்ணி இந்த லாஸை ஏற்றுக்கிற அந்த மனப்பக்குவம் மட்டும் இருந்தால் போதும். சின்ன லாஸ் வரும், அதை ஏற்றுக்கிட்டால் போதும். ஏற்றுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் வந்து அது மேற்கொண்டு லாஸ் லாஸ் லாஸ்னால் அப்படியே வந்து போயிடுது. ஸோ இது கூட என்ன பண்ணியிருக்கிறான், நல்லா புல்லிஷாக மேலே வந்துருக்கிறான். ஆனால் எக்ஸாக்டாக அந்த இடத்துலேருந்து தான் கீழே போயிருக்கிறான். அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே வந்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக வந்து இதுதான் சப்போர்ட்டுன்னு உங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் மேலே போய் கீழே வந்துருக்குறான், அதே இடம் அழகாக மேலே போயிட்டான். நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களை கொஞ்சம் தடுமாற்றத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறான், ரொம்ப பக்கத்தில் பாடி வந்து க்ளோஸ் வச்சுருக்குது. பட் ஆனால் அங்கேருந்து வந்து மேலே போயிட்டான். இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பியரிஷ் கேண்டில் பயங்கரமாக இருக்குங்க, பெரிய கேண்டில், பெரிய பியரிஷ் கேண்டில். ஆனால் செஞ்சது என்னது, மேலே கீழே போயிடுவேன், செல் பண்ணு செல் பண்ணு நம்ம கூவி கூவி விற்றுட்டு அவன் மேலே போயிட்டான். சரியா? கீழே வரும்போது கூட உங்களுக்கு இந்த இடத்துல க்ளோஸ் ஆகும், திரும்பவும் மேலே போய் திரும்பவும் கீழே, மறுபடியும் இன்னொரு என்ட்ரியும் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் தான் மேலே போவான். அதுக்கப்புறம் கீழே வர முடியாமல் அவன் பாட்டுக்கு வந்து மேலே போயிட்டான். ஸோ இது வந்து தொடர்ந்து நடக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு சப்போர்ட்டை வரைஞ்சி வச்சுட்டிங்கன்னா இந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கவனிச்சிங்க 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 அப்படின்னா you will learn it. இந்த ஆர்ட்டை வந்து நீங்கள் வந்து கற்றுப்பீங்க. ஒரு பெரிய பியரிஷ் ஆர்டர் ஃப்ளோ லைட்டாக அப்படியே மேலே போச்சு, அப்படியே மறுபடியும் பியரிஷ்னஸ் கண்டினியூ ஆகிற மாதிரி ஆச்சு. ஆனால் இந்த சப்போர்ட்டுக்கு தான் வந்தது. இந்த சப்போர்ட்லேருந்து அப்படியே மேலே போயிட்டேன். ஸோ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, நான் ஆரம்பத்திலே ட்ரேட் எடுக்க பயமா அப்படின்னு ஒரு வீடியோ வந்து உங்களை பார்க்க சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த ட்ரேட் எடுக்க பயமா அப்படின்ட்டு ஒரு வீடியோ உங்களை பார்க்க சொன்னேன்ல, இந்த வீடியோடைய ஆரம்பத்திலேயே. இந்த வீடியோவில் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு நல்லா தெரியும் இங்கேருந்து மேலே போகுது அப்படின்னு, இங்கேருந்து மேலே போகுது அப்படின்னு. ஆனால் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறது இந்த இடம்தான். இந்த இடத்த மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஏதாவது ஒரு ட்ரேடிங் ஒரு டெக்னிக்கை நீங்களே சொந்தமாக, நான் சொல்கிறத கூட கேட்காதீங்க, நீங்களே சொந்தமாக ஏதாவது ஒரு டெக்னிக் வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பிடிச்சிருவீங்க. சரியா? அதே மாதிரி தான் மேலேயும் இந்த இடத்துல இருந்து வந்து செல்லாய் கீழே போக போகுது. ஏன்னா ஏற்கனவே செல்லாய் கீழே போயிருக்கு, ஏற்கனவே போயிருக்கு, இந்த இடத்துல வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு ட்ரேடு எடுக்கணும். அந்த ட்ரேடை சரியான முறையில் வந்து பராமரிக்கணும். பராமரிச்சிங்கன்னா கீழே வரைக்கும் போயிடும்.
ஏதாவது ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கேண்டில் வந்து இப்படி போயிருக்குது, லைட்டாக புல் பேக் வந்துருக்குது, போயிருக்குது, திரும்பவும் கீழே வந்து போகும்போது போக முடியல, ஏதாவது ஒன்று நீங்கள் பார்த்து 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 இதை வந்து கற்றுக்கலாம். நீங்கள் சில நேரங்களில் வந்துட்டு ஒரே கேண்டிலில் மேலே போய் கீழே வந்துடும். ஆனால் இங்கே அந்த மாதிரி நடந்திருக்குதா? மேலே போய் கீழே வந்துருக்குது, மேலே போய் கீழே வந்துருக்குது, 1.5 மணி நேரமாக இங்கே தான் இருந்திருக்கு. இது ஒரு நிமிஷம் இல்லை, இது 1.5 மணி நேரம் இருந்திருக்குது. இது ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளார கீழே போயிட்டான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான், ரெண்டே கேண்டில் தான் கீழே போயிட்டான். இங்கேயும் 10 நிமிஷம் தான், ரெண்டே கேண்டில் தான் மேலே போயிட்டான். இங்கேயும் 10 நிமிஷத்தில் மேலே போயிட்டான். அப்போ வித்தியாசம் தெரியுதா? இது 5 நிமிஷத்துலேயே கீழே வந்துருச்சு. இது 1.5 மணி நேரம் ஆச்சு மேலே போகிறதுக்கு. இங்கே ஒரு 25-30 நிமிஷமாக வந்து இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிங்கன்னா 30-35 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் இங்கே 10 நிமிஷத்தில் கீழே போயிட்டான், இங்கேயும் 10 நிமிஷத்தில் மேலே போயிட்டான், 10 நிமிஷத்தில் மேலே போயிட்டான். ஸோ டைமிங்லேருந்து கேண்டில் சைஸ்லேருந்து கேண்டில் வந்து ஓவர்லாப் ஆகுது, சிக்னல் எதனாச்சும் கொடுக்குது, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டு இதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ட்ரேடிங்கில் வந்து ஜெயிக்கலாம். ஸோ ENTRY at exit வந்து குழப்பங்கள்லாம் வந்து தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களோட குழப்பங்கள் வந்து சீக்கிரமாக வந்து தீந்துரும். நிறைய நீங்கள் வந்து வெற்றி அடையணும், நிறையா ப்ராஃபிட் பண்ணணும். என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். மெசேஜ் அனுப்புகிற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் நிறையா பயிற்சி பண்ணுங்கள், சரியா? வீடியோ பார்த்து அப்படியே விட்டுறாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அடுத்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து வேறு எந்தெந்த ஸ்டாக்லெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்களே வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள், சரியா? நன்றி, வணக்கம்.